திருச்சிற்றம்பலம். நாடுடைய சிவனே போற்றி.
அதுக்கு பேரு தீட்சைன்னு பேரு. அந்த தீட்சை வந்து முதல்ல சமய தீட்சை. நம்ம ஒரே ஒரு விஷயம் கவனிச்சா தெரியும், எல்லா மதங்கள்னு சொல்லுவாங்க. பௌத்த மதம், சமண மதம், கிறித்துவ மதம், இஸ்லாமிய மதம், சீக்கிய மதம், சைவ சமயம். சைவ சமயம் மதம் யாருக்கு பிடிக்கும்ன்றத பார்த்துக்குங்க, பக்குவப்படுறது எதுன்றத பார்த்துங்க. சமையல்னா இது இது இந்தந்த அளவுல சேர வேண்டிய பொருள்களுடைய தொகுப்பு கணக்கு சமயம். உப்பு இவ்வளவு போடணும், காரம் இவ்வளவு போடணும், புளிப்பு இவ்வளவு சேர்க்கணும், அதுல வாசனை பொருள் இவ்வளவுதான் சேர்க்கணுன்ற ஒரு கணக்கெடுப்பினுடைய தொகுப்பு தான் நலபாகம். இது சமையல், நம்மளது சமயம். நீ இந்த முறையில தான் நடக்கணும், இதெல்லாம் விடுக்கணும், இதெல்லாம் தொகுக்கணும், இதெல்லாம் எடுத்துக்கணும், இந்த மாதிரி நடக்கணும். இப்படி நம்ம பக்குவப்படுத்துறதுக்கு சமயம்னு பேரு. அதுக்குதான் தீட்சைன்னு ஒண்ணு வச்சாங்க. இந்த சமய திக்க நீ சைவத்தினுடைய நெறிபாடுகளை உணரணுன்றதுக்காக குறிப்பிடுறது. ஒவ்வொரு குருமார்கள் ஒரு ஒரு விதமாக அவர்களுடைய முன்னோர்கள் வழிவகுத்த வண்ணம் சொன்னார்கள். இதெல்லாம் சரி, இதெல்லாம் சரி, இதெல்லாம் தப்புன்னு அவங்க சொல்லித்தர முறைகள்ல ஒரு குருமார்களுக்கு இன்னொரு குருமார்களுக்கு வேறுபாடு வரும் பொழுது கேட்கிறோம். எங்க குரு சொன்னதை நாங்க சொல்றோம், அந்த வழியில நீ நட, அவங்க செய்யறா போல நாங்க செய்ய மாட்டோம். இது முறைப்பாடுகள். இது முறைப்பாடுகள். முதல்ல சமய தீட்சை, அப்புறம் விசேட தீட்சை, அதுக்கப்புறம் நிர்வாண தீட்சை, சகலவற்றையும் துறந்திருத்தல். எல்லாம் அனுபவிப்ப, ஆனா அனுபவிக்காத இருக்கணும். நாலாவது ஆச்சாரிய தீட்சை. ஆச்சாரிய தீட்சை கொடுக்கும்போது நீயே இன்னொருத்தருக்கு உபதேசம் பண்ணலான்றது கொடுத்து அந்தந்த குருமார்களுடைய இயல்புல மாறுபடணும்னு சொன்னேன். ஆனா இந்த முறைப்படி பண்ணுன்றதுக்கெல்லாம் சிவம் ஒழிக்குதுன்னு ஒரு வார்த்தை சொன்னாரு திருவாசகத்துல. யாராருக்கெல்லாம் ஒளிச்சிடுது சிவன்ற லிஸ்ட் போட்டதில்ல, முறை ஒளி ஒற்றி முயன்றவர்களுக்கு ஒழித்ததுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு.
கண்ணப்பங்கிட்ட போய் உக்காந்துக்கணும். சிவகோசரியார் அநேக காலம் அந்த மலையில சுவாமி அனாதையா இருக்கிறாருன்ட்டு போய் சிவ பூஜை பண்ணாரு. ஆச்சாரமான பூஜை, இதுதான் முறை, இதுதான் நெறின்னுட்டு பண்ணாரு. அவருக்கு அகப்பட்டதோ அனாச்சார பூஜை, ஆரேன்னு அல்ல பண்ணாரு. அவர்கிட்ட போய் இது முறைன்னு சொல்ல முடியுமா நம்மளால? ஆனா அவருக்கு தானே அகப்பட்டது சிவம்.